இப்படியாப்பட்ட ஒரு கஷ்டம் இருந்தால் கூட இந்த ரெண்டு கிரகம் போய் ஒரு இடத்துல இணைஞ்சு உட்காரும்போது அவங்களுக்கு வந்து அரசியல் வாழ்க்கை ஈடுபடுறவங்களுக்கு அரசியல் மாற்றத்தை கொடுத்துருவார். அதே மாதிரி இந்த விளையாட்டுத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு பட்டம், பதவி, கைத்தட்டல், பாராட்டுகள் கொடுத்துருவார். அதே மாதிரி கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக அவங்களுக்கு அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய அளவுக்கு ஒரு முன்னேற்றத்தை கொடுத்துருவார். இதை போக அதாவது நம்ம எந்த லைனில் போனால் நமக்கு நல்லா இருப்போம், குழப்பத்தில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த குழப்பம் தெளிவாகி நல்ல ஒரு சிந்தனை கொடுத்துருவார். இந்த மூன்று கிரகங்களும் பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு மனிதனுக்கு கரெக்டான முறையில் அமைஞ்சிருச்சு அப்படின்னா அவங்க தான் அந்த மண் வாங்குற யோகம், வீடு வாசல் கட்டுற யோகம், இடம் வாங்குறது, கிரயம் பண்ணுறது, சுப காரியங்கள். காரணம் என்னென்னா புதன் பகவான் வந்து கல்விக்கு அதிபதி, சுக்கிர பகவான் வந்து அதாவது இன்னைக்கு அது அவர் என்ன சொல்லலாம்னா அதிர்ஷ்டக்காரகன், அதாவது பணக்காரன் நம்ம சொல்லுவோம். ஜூலை மாதத்துக்குண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. இந்த ஜூலை மாதம் காலச்சக்கரத்தின் மூணாவது ராசின்னு சொல்லக்கூடிய மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு சாதகமாக இருக்க போகுதா அல்லது பாதகமாக இருக்க போகுதா, அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா மிதுன ராசி, கன்னி ராசி இந்த ரெண்டு வீட்டுக்கும் அதிபதி புதன் பகவான். புத்திக்காரகன், ஞானக்காரகன், அறிவுக்காரகன் சொல்லக்கூடியவர் தான் உங்கள் ராசிக்கு அதிபதி புதன் பகவான். அப்படி பார்த்தீங்கன்னா இந்த மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு உங்கள் ராசிக்கு அதிபதி இப்போ ரெண்டாம் இடத்துல இருக்கிறார். பார்த்தீங்கன்னா அதாவது நட்பாக உட்காந்துருக்கிறார். யாருடைய வீட்டில் அப்படின்னா கடக ராசியில் சந்திரனுடைய வீட்டில். அப்போ அந்த புதன் பகவானுடைய தன்னுடைய தாய் வீட்டில் போய் புதன் உட்காந்துருக்கிறார். ஏன்னா புதனுடைய தாய் வந்து யாருன்னா சந்திரன். நவகிரகத்திலேயே தேவதை அழகுன்னு சொல்லலாம், அவங்க தான் சந்திரன். அந்த சந்திரன் சொல்கிறவர் வந்து யாருன்னா புதனுடைய அம்மா. அம்மாவோட வீட்டில் போய் உட்காரும்போது கண்டிப்பாக உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல அதுவும் உட்காந்துருக்கிறார். பார்த்தீங்களா, தனஸ்தானம் குடும்பஸ்தானத்தில் போய் உங்கள் ராசிக்கு அதிபதி போய் புதன் உட்காந்துருக்கிறார் அப்படின்னா இது கண்டிப்பாக உங்களுக்கு எப்படி சொல்கிறது அப்படின்னா ஒரு நல்ல ஒரு கல்யாணம் பண்ணி ஒரு பொண்ணு கொடுத்து அனுப்பிடுறோம். அவங்க போயிட்டு அவங்க திரும்பி அம்மா வீட்டுக்கு வரும்போது எவ்வளோ ஒரு சந்தோஷமாக வராங்க. அந்த மாதிரி ஒரு காலகட்டம் தான் இந்த உடைய புதன் போய் தன் சொந்த வீட்டில், அதாவது தாய் வீட்டில் போய் உட்கார்ற ஒரு காலம். அப்படி உட்கார்ற காலம் பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயம் அதாவதுன்றது ஒரு நல்ல குடும்பத்தில் இருக்க வேண்டிய அந்த குழப்பம், வேதனை, கவலைகள், ஏன்னா எதுவும் மனசை விட்டு வெளியில் சொல்ல முடியாமல் கல்லோட அரிசி வாயில் போட்டுக்கிட்டு துப்புனா அரிசி போகுது, முழுங்குனா கல் போகுது, மெல்லனா பல்லு போகுதுன்ற மாதிரி. அதே மாதிரி உங்கள் ஜாதகத்தில் புதன் பகவான் உட்காந்த இடம் நல்லா இல்லை அப்படின்னா இந்த வக்கரம் அடையக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அப்போ காரணம் என்னன்னு பார்த்தா நம்ம ஜாதகத்தில் புதன் பகவான் அவர் வந்து நல்லா இருக்கிறாரா இல்லை சரியில்லையா? ஏன்னா இந்த ஜூலை 18லிருந்து அடுத்தது ஆகஸ்ட் 11 வரைக்குமே புதன் பகவான் வந்து வக்கரம் அடைகிறார். அந்த காலகட்டம் உங்கள் ஜாதகம்தான் நிர்ணயிக்கும். ஏன்னா பொது பலன் சொல்லும்போது நம்ம என்ன பண்ணுறோம்னா ராசி அடிப்படையாக தான் நம்ம பலன் சொல்கிறோம். ஆனால் ஒரு மனிதனுடைய வாழ்வாதாரம், வாழ்க்கை பற்றி தெரிஞ்சுக்கணும், இண்டிவிஜுவலாக தெரிஞ்சுக்கணும்னா அவங்க சுய ஜாதகம்தான் அதுக்கு சரியான ஒரு பதில் சொல்லும். ஏன்னா லக்னத்தை வச்சு நம்ம பலன் சொல்கிறோம். சுய ஜாதகம்னா லக்னத்தை வச்சு தான் நம்ம பலன்கள் சொல்கிறோம். அதனால் உங்கள் சுய ஜாதகத்தில் புதன் பகவான் நல்லா இருக்கிறாரா இல்லை சரியில்லையா அதை மட்டும் கண்டிப்பாக பார்த்துக்கோங்க, சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி புதன் பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நிச்சயம் குடும்பத்தில் இருக்க வேண்டிய அந்த குழப்பங்கள் கண்டிப்பாக தீரும். அதில் நீங்கள் பயப்பட வேண்டாம். குழப்பம் சரியாகும், ஓரளவுக்கு அந்த எடுத்த முயற்சி ஓரளவுக்கு நல்ல பாதையில் போகும். கிட்டத்தட்ட உங்களுக்கு அந்த 18 ஜூலை 18 வரைக்குமே உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும், சரிங்களா? அந்த ஜூலை 18க்கு அப்புறம் தான் வக்ரமாகிறார். அதனால் அது வக்ரமாகுது உங்கள் ஜாதகத்தை பார்த்து தான் ஓரளவுக்கு அது சரியான ஒரு முடிவு கண்டிப்பாக நம்ம சொல்ல முடியும். ஏன்னா எல்லாத்துக்குமே நம்ம ஒரே மாதிரியே நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது, நல்லா இல்லைன்னு சொல்ல முடியாது. அது மட்டும் ஓரளவுக்கு நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தபடி பார்த்தீங்கன்னா சூரியன் பொதுவாக பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்கு அதிபதியே சூரிய பகவான் போய் அதாவது உங்கள் ராசியிலேயே 1ஆம் இடத்துலயே உட்காந்துருக்கிறார். அது யார் கூட உட்காந்துருக்கிறாரு? குரு பகவான் கூட உட்காந்துருக்கிறார். குரு பகவானும் சூரிய பகவானும் ரெண்டுமே நட்பு கிரகம், அதாவது நண்பர்கள்னு வச்சுக்கலாம். அந்த நண்பர்கள் வந்து ஒரு இடத்துல போய் சந்திக்கும் போது அந்த வீட்டுக்கு நல்ல பலன்களை மட்டும்தான் கொடுப்பார். எப்படியாப்பட்ட ஒரு கஷ்டம் இருந்தால் கூட இந்த ரெண்டு கிரகம் போய் ஒரு இடத்துல இணைஞ்சு உட்காரும்போது அவங்களுக்கு வந்து அரசியல் வாழ்க்கை ஈடுபடுறவங்களுக்கு அரசியல் மாற்றத்தை கொடுத்துருவார். அதே மாதிரி இந்த விளையாட்டுத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு பட்டம், பதவி, கைத்தட்டல், பாராட்டுகள் கொடுத்துருவார். அதே மாதிரி கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக அவங்களுக்கு அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய அளவுக்கு ஒரு முன்னேற்றத்தை கொடுத்துருவார். இதை போக அதாவது நம்ம எந்த லைனில் போனால் நமக்கு நல்லா இருப்போம், குழப்பத்தில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த குழப்பம் தெளிவாகி நல்ல ஒரு சிந்தனை கொடுத்துருவார்.
ஏன்னா குருவும் சூரியன் சேர்ந்தா மட்டும் இல்லை, அந்த உங்கள் வீட்டுக்கு அதிபதி புதனும் சூரியனே சேர்ந்தா கூட நம்ம என்ன சொல்கிறோம், புதன் ஆதித்ய யோகம்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அப்போ அப்படியேப்பட்ட இந்த ரெண்டு கிரகங்கள் சேரும் பொழுது இந்த மாதம் உங்களோட வாழ்வாதாரம் கண்டிப்பாக ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். சரிங்களா? அதே சமயத்தில் பார்த்தா சுக்கிர பகவான் பொதுவாக உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறார். சுக்கிர பகவான் அப்படின்னா அதிர்ஷ்டக்காரகன்னு சொல்லுவாங்க. அதாவது உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை கொடுக்குறவர். திடீர்னு பார்த்தா ஒரு விஷயத்தை நடக்குது அப்படின்னா அதுக்கு காரணம் சுக்கிரனாக தான் இருப்பார். ஏன்னா எப்பயுமே மூன்று கிரகங்கள் பார்த்தா ஒரு நண்பர்களாக சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. புதன், சுக்கிரன், சூரியன். இந்த மூன்று கிரகங்களும் பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு மனிதனுக்கு கரெக்டான முறையில் அமைஞ்சிருச்சு அப்படின்னா அவங்க தான் அந்த மண் வாங்குற யோகம், வீடு வாசல் கட்டுற யோகம், இடம் வாங்குறது, கிரயம் பண்ணுறது, சுப காரியங்கள். காரணம் என்னென்னா புதன் பகவான் வந்து கல்விக்கு அதிபதி, சுக்கிர பகவான் வந்து அதாவது இன்னைக்கு அது அவர் என்ன சொல்லலாம்னா அதிர்ஷ்டக்காரகன், அதாவது பணக்காரன் நம்ம சொல்லுவோம் சுக்கிர பகவான். அடுத்தது வந்து பார்த்தோன்னா சூரிய கிரகம், மாத கிரகம். இந்த மூன்று கிரகமும் பார்த்தீங்கன்னா ஒரே இதில் தான் சுற்றிட்டு இருக்கோம். அது மட்டும் இந்த மூன்று கிரகங்கள் மட்டும் நம்ம ஜாதகத்தில் கரெக்டான முறையில் இருந்துருச்சு அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வாழ்வாதாரம் சூப்பராக இருக்கும். நீங்கள் நினச்சி பார்க்குற மாதிரி கண்டிப்பாக நல்லா இருக்கலாம். ஏன்னா இப்பயும் பாருங்கள், இந்த மூணு கிரகம் பார்த்தீங்க அப்படின்னா ரிஷப ராசியில் சுக்கிரனும், அதே மாதிரி மிதுன ராசியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூரிய பகவானும், கடக ராசியில் வந்து பார்த்தீங்கன்னா புதன் பகவான். இப்பயுமே பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக ஒரு லைனில் தான் வராங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஜாதகம் இந்த மூன்று கிரகங்கள் பெரும்பாலும் மேக்சிமம் ஒன்றா சேர்ந்து இல்லை ஒரு இடத்த பார்த்து அந்த மாதிரி நல்லா ஒரு பவர்ஃபுல்லாக இருந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அது எந்த துறை நம்ம நினைக்கிறோமோ அந்த துறையில் நம்ம சாதிக்கலாம். சரிங்களா? அதுக்கு நம்ம ஜாதகம்தான் அதுக்கு ஓரளவுக்கு ஒரு ஆதாரம். ஏன்னா அது நல்லா இருந்தால் மட்டும்தான் நம்ம அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். ஒன்று. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி உங்களோட ராசிக்குன்றது செவ்வாய் பகவான் 3ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறார். அப்போ செவ்வாய் பகவான் போய் உங்களுக்கு வந்து 6ஆம் இடம் ரோகஸ்தானத்துக்கும் 11ஆம் இடம் அதாவது லாபஸ்தானத்துக்கும் இந்த ரெண்டு வீட்டுக்கும் அதிபதி செவ்வாய் பகவான் உங்களுக்கு தைரியஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறார். அப்படி உட்காந்துருக்கிறாங்க அப்படின்னா உங்களுக்கு யார் வகையிலேயாவது கண்டிப்பாக இந்த மாதம் ஒரு நட்பு கிடைக்கும், புது ஒரு பழக்க வழக்கங்கள் கண்டிப்பாக ஏற்படும். அதாவது இதுக்கு முன்னாடி எப்படின்னா ஏதோ ஒரு தனிமையில் இருந்த மாதிரி நீங்கள் ஒரு ஃபீல் பண்ணியிருப்பீங்க. ஆனால் இப்போ கண்டிப்பாக இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நம்ம கூட ஒரு 10 பேர் இருக்கிற மாதிரி, ஒரு விசேஷத்துக்கு போனோம் அப்படின்னா எப்படி 10 பேர் பார்த்து நல்லா இருக்கீங்களா அப்படின்னு நல்லா பேசி ஓரளவுக்கு ஜாலியாக இருந்துட்டு வரோம் இல்லையா? அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா நட்பாக இருக்கக்கூடிய ஒரு காலம்தான் இந்த காலகட்டம். அதனால் பிரிஞ்சு குடும்பம் ஒன்றா சேரலாம், பார்க்காதவங்களை நீங்கள் பார்க்கலாம், பேசாதவங்ககிட்ட திடீர்னு நீங்கள் பேசுகிற நிலமை வரும். ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தவங்க கூட கண்டிப்பாக உங்களுடைய காலகட்டத்துக்கு அது நட்பு சேரக்கூடிய ஒரு யோகம்தான் இந்த யோகம்.
இந்த மாதிரி ஒரு காலகட்டங்கள் இருக்கும்போது இன்னைக்கு குரு பகவான் உங்களுக்கு ஜென்மத்திலேயே வந்ததுனால பொதுவாக குரு வந்து மற்ற கிரகங்கள் வந்து பார்க்குற வீட்டுக்கு மட்டும் தான் பலன் கொடுப்பார். இப்போ பொதுவாக செவ்வாய் எடுத்துக்கோங்க, 4, 7, 8 இந்த ராசிகளுக்கு நல்லது பண்ணுவார். குரு பகவான் அப்படி இல்லை. அதாவதுன்றது உக்காந்த வீட்டுக்கும் நல்லது பண்ணுவார், பார்க்குற வீட்டுக்கும் பலனை கொடுப்பார். அப்போ குரு பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அதாவது உங்கள் வீட்டில் தான் உட்காந்துருக்கிறார். கிட்டத்தட்ட மே மாதம் 14ஆம் தேதி தான் குரு வந்து உங்கள் ராசிக்கு வந்தார். அப்போ வந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உண்மையாலுமே இந்த ஒரு அருமையான ஒரு யோகனே நான் சொல்லுவேன். ஏன்னா பொதுவாக குரு பகவான் வந்து உங்கள் ராசியில் வந்து உட்காந்ததுனால உங்களுக்கு நிச்சயம் ஒரு வாழ்வாதாரத்துலேயும் சரி, உங்களுடைய வாழ்க்கையிலையும் சரி, அடுத்த கட்டத்துக்கு நம்ம எப்படி போகலாம், எப்படி இருக்கும் அப்படின்ற அளவுக்கு ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் ஜூலை மாதம் 13ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் வக்ரம் அடைகிறார். அப்போ சனி பகவான் வக்ரம் அடையும் போது கிட்டத்தட்ட அதாவதுன்றது 138 நாள் சனி பகவான் வந்து வக்ரம் அடையும் போது கண்டிப்பாக உங்கள் ராசிக்கு நல்லா இருக்கும். ஏன்னா பொதுவாக ஒரு கிரகம் வந்து நல்லது செய்துக்கிட்டு இருந்தார் அப்படின்னா வக்ரம் அடையும் போது அவங்க நல்லது பண்ண மாட்டார். சரிங்களா? அப்போ உங்கள் ராசிக்கு பெருசாக சனி பகவான் வந்து முன்னாடி இப்போ ஒன்றும் நல்லது பண்ணல. ஆனால் இப்போ வக்ரம் அடையும் போது மிதுன ராசிக்காரங்களுக்கு நிச்சயமாக உங்களுக்கு வாழ்வாதாரம் சூப்பரான முறையில் ஒரு பாதை காட்ட போகிறார். கிட்டத்தட்ட இதுக்கு முன்னாடி நீங்கள் பழக்கம் இல்லாத பாதையில் பயணம் பண்ணன மாதிரி.